பசங்களா, நான் மாமா வீட்டுக்கு போறேன், நாளைக்கு தான் வருவேன். பத்திரமா வீட்டை பாத்துக்கணும், சரியா?
ஆ சரிம்மா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கம்மா, நாங்க வீட்டை பத்திரமா பாத்துக்கிறோம். பாய்மா. ஏ டாலிஷ், வரியா? நம்ம தோட்டத்துல போய் விளையாடலாம்.
ஆ சரிண்ணே.
ஏ மங்கள் சிங், இன்னைக்கு இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
சொல்லுங்க பாஸ்.
நம்மளோட கைவரிசையை காமிச்சிடலாமா?
ஆ சரிங்க பாஸ்.
அண்ணா இங்க வா. தம்பி, அவங்க திருடுங்க, நம்ம வீட்டுல திருட வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா. இப்போ என்னண்ணா பண்றது?
தம்பி, அவங்க திருடங்கப்பா, அவங்க திருட வந்திருக்காங்க. அவங்கள திருட விடாத பண்றது நம்ம கடமை.
ஆமாண்ணே, அவங்கள திருட விடக்கூடாது, வா போலாம்.
மங்கள் சிங், எடு உன் டார்ச் லைட்ட.
பாஸ், அதை நான் வீட்லயே விட்டு வந்துட்டேன்.
என்ன டார்ச் லைட்ட மறந்துட்டியா?
ஆமா
ஒன்னா நம்பர் முட்டா பையில வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்ற, நீ எதுக்குமே லாக்கி கிடையாது.
பாஸ், நானாவது டார்ச் லைட் தான் மறந்துட்டு வந்தேன். ஆனா நீங்க போன வாட்டி கண்ணியே மறந்துட்டு வந்துட்டீங்க.
டாலிஷே வா, வந்திருக்க திருடங்களுக்கு நம்ம கரண்ட் ஷாக் கொடுக்கலாம்.
ஆ சரிண்ணே. ஆ வாணா, கனெக்ஷன் கொடுத்துடலாம். பாஸ், என்ன பாஸ் வந்த இடத்துல பஞ்சாபி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டீங்க?
டேய், எனக்கு கரண்ட் ஷாக் அடிக்குதுடா, ஏதாவது கட்டை எடுத்து அடிடா.
என்னது கட்டையை அடிக்கணுமா? ஆஹா, இதான் சான்ஸ். இருங்க பாஸ், வந்துடுறேன். ஆஹா, நம்மளோட பழைய நாள் கனவு எனக்கு நனவாயிடுச்சு. இதான் சூப்பரு.
டாலிஷே வா, வந்திருக்கவங்களுக்கு நம்ம பேய் மாதிரி வேஷம் போட்டு பயமுறுத்தலாம்.
ஆ சரிண்ணே. பாஸ், இப்ப நான் பேய பார்த்தேன், அது அந்த ரூம்குள்ள போச்சு.
என்ன பேய பாத்தியா? எனக்கு பேய்னாலே ரொம்ப பயம்.
அட கடவுளே, இது பேய்!
இந்த வீட்டுல பேய் இருக்கு, போடு
போடு.
நில்லுங்க, எங்க ஓடுறீங்க?
நல்லா பயந்து ஓடிட்டானுங்க.
ஆமாண்ணே.